அடுத்து என்ன பண்ணுறோம்? எல்லா கதவையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வாரம் வந்து இப்போ இந்த ஒரு வாரம், அதாவது ஏப்ரல் 14th ஒரு வாரம் வந்து தீ தொண்டு நாள்ங்கிறத அனுசரிக்கிறோம். அது எதுக்காண்டி அப்படின்னா, தீயணைப்பு, அதாவது தீ விபத்தே இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கிடணும். தீ வந்து ஏற்பட்டுருச்சுனாக்கா அதனால எந்த விதமான மின்சாதன பொருள் இல்லாத வீடே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில இன்னைக்கு இருக்கோம். அது வளர்ச்சி தான். அந்த வளர்ச்சியிலேயும் ஒரு பாதிப்பு நம்மள்ட்ட இருக்கு. இப்போ எல்லாருமே செல்போன் வந்ததுக்கு பிறகு என்ன பண்றோம்? எங்கெங்கே இருக்கோமோ அந்த தொடர்பெல்லாம் நம்மள்ட்ட வந்துடுது. அதை நம்ம எங்கே வயலில் இருந்தாலும் சரி, தோட்டத்தில் இருந்தாலும் சரி, ரோட்டில் இருந்தாலும் சரி, எல்லாமே அதை நம்ம பயன்படுத்துறது நன்மைக்கு பயன்படுத்தினா மட்டும்தான் நன்மையாக போயிடும். அது தீமையாக பயன்படுத்திட்டோம்னா நம்மளுக்கே அது அழிவாக போய் போட்டு விட்டு தான் நம்ம அந்த போனை வெளியில் எடுத்துகிட்டு போயிடுவோம். அடுத்து என்ன பண்ணுவோம்? கேஸை ஆன் பண்ணிட்டு பற்ற வைக்க மாட்டோம். நெருப்பை அந்த இதை எடுத்து ஸ்டிக் எடுத்து பற்ற வைக்க மாட்டோம். என்ன பண்ணுவோம்? நம்ம அடுத்து ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் போயிடுவோம். அடுத்து அதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது ஃபோனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், இல்லைன்னா மறந்துடுவோம். ஆக மொத்தம் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணையில் என்ன ஆகும்னாக்க அந்த ஓவராக ஹீட் ஆகிட்டு மின்சாதன பொருள் ஃபயர் ஆயிரும். ஃபயர் ஆகி என்ன ஆயிரும்? வீடு முழுவதும் ஃபயர் ஆயிரும். அப்போ ஃபயர் ஆயிருச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம முன்னாடியே காத்துட்டோம்னா நம்ம பொருள் பூராமே சேவ் ஆயிரும். என்ன பண்ணுவோம்? நம்ம வீட்டில் இருக்க பழைய பொருள் பூரா என்ன பண்ணுவோம்? கண்ட இடத்துலையும் போட்டுருவோம். வீட்டை சுத்தம் பண்ணுறது கூட நம்மளுக்கு ஒரு நேரம் இன்மையும் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இப்போ வாரத்தில் ஒரு நாளோ ஒரு 10 நிமிஷமோ அதுக்குன்னு எடுத்துக்கிட்டு பொருளை பூரா ஒதுக்கி ஒரு பக்கமாக ஓரமாக வச்சுட்டோம்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு அந்த டியூப்ல லேசாக லீக் ஆகல என்ன ஆகும்னா நம்ம வீட்டெல்லாம் சாத்திட்டு வெளியில் போயிருப்போம். அது உள்ளே லீக் ஆகி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக நம்ம இப்போ எல்லாமே மேக்ஸிமம் வந்து 90% தார்ஸ் வீடு தான். யாருமே வந்து கூரை வீட்டுக்கு அதிகம் வாய்ப்பு இல்லை. அந்த வீடு ஃபுல்லாகவே அந்த கேஸ் வந்து ஃபுல்லாக பரவி இருக்கும். பரவி இருந்தால் என்ன ஆகும்? நம்ம வீட்டுக்குள்ளே வந்தோடனே என்ன பண்ணுவோம்? போதான் மின் விசிறியை போடுவோம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? லைட்டை போடுவோம். ஏன்னா நம்ம வெயிலில் போயிட்டு வந்திருப்போம், நம்மளுக்கு ஒரு கண் இருட்டு மாதிரி இருக்கும். போனோடனே லைட்டை போடுவோம். வேணா ஒரு மின் எரியிறதுக்கு என்னென்ன வேணும், தேவை வந்து என்னென்ன வேணும்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு தீ விபத்து ஏற்படணும்னா என்ன வேணும் யாருக்காவது தெரியுமா? முத ஒன்றும் இல்லை, இப்போ பொருள் இல்லை, எரி பொருள் வேணும், வெப்பம் வேணும், காற்று வேணும். உள்ளே என்ன இருக்குது? நம்மளுக்கு தேவையான பொருளை வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து தான் ஃபோன் பண்ணி உதவியை நாடணும். 101 ஃபோன் பண்ணிடலாம், இங்கே சென்னை கண்ட்ரோலுக்கு போவோம். அல்லது 112ங்கிற நம்பர் வெறும் 112 நீங்கள் ஆன் பண்ணி ஃபோன் பண்ணிடலாம், நேராக சென்னைக்கு போவோம். சென்னையில் நீங்கள் உங்கள் நான் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா புதுக்கோட்டை விடுதி பஞ்சாயத்து புதுக்கோட்டை விடுதியில் இருக்கோம், நாங்கள் இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வரணும், நீங்கள் ஆலங்குடியிலேருந்து வந்து நேராக அரிமள விளக்கு ரோட்டுக்குள்ள ரைட் சைடு திரும்பினீங்கன்னா புதுக்கோட்டை விடுதியில் நான் என்ட்ரன்ஸில் ஒரு ஆள் நிற்கிறேன், நீங்கள் வந்துருங்கன்னு எங்களை அழைப்பு கூப்பிட்டேன்னா, ஏன்னா நாங்கள் எந்த ஊருன்னு உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு பணி கிடச்சிருக்கிறது ஆலங்குடியில், ஆனால் உங்கள் லொக்கேஷன் எங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் வந்து உங்கள் பதஷ்டம் எங்களுக்கும் புரியும்.
நீங்கள் பதஷ்ட படையிலையும் ஒருத்தரை நீங்கள் எங்களுக்கு தயாராக வச்சுட்டீங்கன்னா நாங்கள் வந்து வந்து சேர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து அடுத்து இந்த ஒயரிங், வீட்டில் ஒயரிங் பண்ணுறீங்களா, அன்றைக்கி நமக்கு செலவு கஷ்டமாக இருக்குன்னு ஒரு தரமின்மையான ஒயரை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே வந்து ஹீட் ஆகையில் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு வருஷம் 6 மாதம் ஆனோடனே அதை செக்கப் பண்ணணும். எத்தனை பேர் வாங்கினதுக்கப்புறம் அதை பார்க்கவே மாட்டீங்க. என்ன ஆகும், ஃப்ரிட்ஜு வெடித்து எத்தனை ஃபயர் ஆகிருக்குன்னு மேடத்துக்கு தெரியும், சாருங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாமே இங்கே தானே வர்றோம், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுனால அவங்களுக்கு இதெல்லாம் வெடித்து ஃபயர் ஆகுறது தெரியும். ரெண்டாவது, நம்ம தாய்மார்கள்லாம் போட்டோம்னா அதை ஒட்டிக்கிறோம், உடம்போட ஒட்டிக்கிறோம். உடம்போட ஒட்டிட்டோம்னா என்ன ஆகும், உடம்பு வெந்துடும். அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னா மேக்சிமம் நம்ம அடுப்பில் ஏதாவது எண்ணெய் வச்சுக்கிட்டு ஒரு போனை அதை இப்படி வச்சுக்குவோம். இந்த சாரியவோ அல்லது வேறு ஏதாவது என்ன பண்ணுவோம், நைட்டி ஏதாவது பிடிச்சி அதை தூக்குவோம். அப்படி தூக்கலாமா? இங்கே போனையும் பண்ணிக்குவோம், காதில் வச்சுக்குவோம், இதையும் இது பண்ணுவோம். நீங்கள் அதுக்குன்னு ஒரு தனியான ஒரு துண்டோ இல்லது ஏதோ ஒரு அந்த புடுதுணின்னு சொல்லுவோம் நம்ம கிராமத்தில், அது மாதிரி ஒரு துணியை எடுத்து வச்சு இதையும் ஒன்றா இது பண்ணிட்டு இந்த டூ வீலரில் போகல இப்படியே போவாங்க. சில பேருக்கு அது கழுத்து வலிக்குதா வலிக்கலையானே தெரியல. இப்போ உண்மையிலே காலையில் ஒரு நடந்த சம்பவம், மணிப்பள்ளம் ரோட்டில் நான் வந்துட்டு இருக்கேன் டியூட்டிக்கு. வரையில் சாரோட ஊருக்காரங்க ஒருத்தர் TS50யில் பயங்கரமான வேகத்தில் வர்றாங்க. அவங்க வேலை பழு, ஒருத்த காதில் செல்லு, முன்னாடி வந்து பால் கேன் ஒன்று, அது இங்கே தான் அட்மிஷனுக்கு வந்தாங்களா இல்லை புதுக்கோட்டை கேன் தெரியும். நான் தான் 108 டைரக்ஷன் கொடுத்துட்டு வந்தேன். வந்து ஏற்றிட்டு போனாங்க. கரெக்டாக வந்தால் ஒரு அதாவது ஒரு சினிமா நிகழ்ச்சி மாதிரி நடக்குது. அந்த வண்டி கரெக்டாக ஒரு 20 அடி தள்ளி போகுது. இந்த அம்மா ஒரு மரத்தில் அடிபடாமல் போய் விழுகிறாங்க. கண்ணால் பார்த்துட்டு அப்புறமா அவங்க 2-3 பேரை இது பண்ணி அவங்கள தூக்கி அந்த பக்கத்தில் இருந்த தோட்டத்தில் வந்து தண்ணி வாங்கி மூஞ்சியை கழுவிட்டு அவங்களுக்கு தண்ணியை கொடுத்துட்டு வண்டியை நிப்பாட்டிருங்க. அந்த அது மாதிரி பயன்படுத்தணும். இப்போ ஒரு வேளை விழுந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வயலில் விழுந்துட்டோம், வயலுக்குள்ளே விழுந்துட்டோம் அப்படின்னோம்னா நம்ம தூக்கிட்டு வரணும். தூக்கிட்டு வரையில என்ன பண்ணணும்னா நம்மகிட்ட அங்கே எந்த பொருளுமே இருக்காது, ஆனால் ஒரு பெட்ஷீட் இருக்கும். அப்போ அந்த பெட்ஷீட்டை வச்சு நம்ம வந்து அப்போ வந்து ஸ்ட்ரெச்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நம்ம இல்லை 2 கம்பு, இது மாதிரி 2 கம்பு எடுத்துக்கலாம். ஒரு பெட்ஷீட் இருக்கும். இந்த பெட்ஷீட் எடுத்து இது மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சரை செஞ்சு நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த தூக்கி வந்து அந்த 108 பிளேஸ் கொண்டாந்துட்டோம்னா அவங்க அங்கேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே நம்மளுக்கு டாக்டர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க, உங்களுக்கு சேவ் ஆயிரும். ரெண்டாவது, ஃபயர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த இடத்துல இருந்து ஓடக்கூடாது. அந்த நேரத்தில் உருண்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உருண்டோம்னாவே ஃபயர் அணைஞ்சிரும். ஃபயர் அணைஞ்சிட்டு நம்ம இது பண்ணலாம். இப்போ இது பெட்ஷீட் தயாராகிருச்சு. இப்போ இது வந்து ஸ்ட்ரெச்சரு. இப்போ இந்த
உடனடியாக நம்ம கையில் இருக்கிற பொருளை வச்சு செய்கிறது.
உடனடியாக நம்ம வந்து இப்போ ஒரு 100 மீட்டருக்கு அப்பால இருப்பான்.
இல்லை, அங்கிட்டு
100 மீட்டர் அவங்க அங்கேயே வச்சுக்கிட்டு இருப்பான். 108 வந்துட்டு நம்மளை ரெஸ்கியூ பண்ணுற வரையும் இந்த பக்கம் திரும்பிங்க. இப்போ நம்மளே ஒரு ஸ்ட்ரெச்சர் செஞ்சுட்டோம். நம்ம அந்த 100 மீட்டரை தூக்கி வந்து வச்சுட்டோம்னா அவங்க வர்ற டைம் கொஞ்சம் சேவ் ஆகும்.
கூட தூக்கலாம். இதை நம்ம ஒரே 2 பேர் தானே தூக்குறோம், இது மாதிரி தூக்கிடலாம். இது மாதிரியும் ரெஸ்கியூ பண்ணலாம். அப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல பெட்ஷீட் இருக்கும், கம்பு இருக்கும் அப்படின்னா தான். இது இல்லைன்னா நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, 2 பேர் இருந்தால் இப்போ 2 பேர் ஒருத்தரை தூக்கலாம். ஒரு பலமின்மையான ஆளை 2 கையாலே தூக்கிடலாம். நம்ம தூக்கிடுவோம். இப்போ நெல் மூட்டையெல்லாம் வயலில் தூக்கியிருப்பாங்க, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ 2 பேர் தூக்குவாங்க பாருங்க, 2 ஹேண்ட் மெத்தடு. நாங்கள் முருங்கை கம்பு போடக்கூடாது சார் தானே சொன்னார். நான் முருங்கை கம்பு போடுறேன் அப்படின்னா முருங்கை கம்பு தாங்காது, ஆரசதி கம்பு தாங்கும், தேக்கங்கம்பு தாங்கும், வேப்பங்கம்பு தாங்கும். நம்ம கிராமத்தில் கம்பு சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்காண்டி முருங்கை கம்பு போடுறேன், ஒதியங்கம்பு போடுறேன்னா தாங்காது. சில பேருக்கு அதை நான் சொல்கிற கம்பு புரியாது, உங்களுக்கு புரியும் கண்டிப்பாக. இப்போ நம்மள்ட்ட சாக்கு இருக்குது, நம்ம தோட்டத்தில் நம்மள்ட்ட கம்பும் இருக்குது, பெட்ஷீட் இல்லை. அப்போ அந்த சாக்கை வச்சு நம்ம இதே இப்போ அவர் அங்கே பண்ணியிருக்கிறத பாருங்க, இதுவே ஸ்ட்ரெச்சர் தான். நம்ம இப்போ அந்த இடத்துல நான் சொல்கிறது வந்து நம்ம போக முடியாத இடத்துல அந்த ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட் உள்ளே போக முடியலைன்னு வச்சுக்கோங்க, 108. அப்போ நம்ம ரெஸ்கியூ பண்ண அந்த இடத்துக்கு கொண்டாந்துடணும். குறுகாலான இடம். இப்போ ரோடு அமைப்பே இல்லாத இடமெல்லாம் இருக்குது, இன்னும் கிராமத்தில் இருக்குது. இங்கேருந்து இப்போ ஒரு கிலோமீட்டராக தான் அவங்க போகணும். ஆக்சிடென்ட் ஆயிரும், ஏதோ ஒரு விபத்தில் மயங்கி கிடப்பார், ஒரு அட்டாக்கு ஏதோ ஒன்றில் இருப்பார். நம்ம ஒரு முதலுதவி பண்ணி நம்ம எங்கே கொண்டாந்துடணும். முதல் நம்ம கொண்டாந்து சேர்க்குற இடம் இதுதான், மருத்துவமனை தான் கொண்டாடணும். நம்ம வீட்டில் வச்சுட்டுலாம் பண்ணக்கூடாது.
இதே நம்ம கையில் சாக்கு இருக்கும், இங்கே ரெண்டு ஹோலு,
இப்போ அந்த சாக்கில் 2 ஹோல் போட்டுறோம் இந்த இடத்துல. இப்போ இங்கே இந்த இது வழியாக ஒரு அந்த கம்பியை நுழைச்சிட்டு இங்கே கம்பு ஏதோ ஒன்று நுழைச்சிட்டோம்னா இதுவே பெட்டு உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம அங்கே அந்த ஸ்ட்ரெச்சர் ஆயிடுது.
அவ்வளோதான். ஸ்ட்ரெச்சர் மாதிரி ரெடி ஆயிரும்.
இதில் போடு.
பையனை வச்சு
இங்கே வாமா,
பாப்பா
நீங்கள் தூங்குங்க, அப்படியே படுத்துக்க, நீ ஒன்றும் பண்ணாத, காலை மட்டும் தூங்குங்க.
சிரிக்காத.
இப்போ வந்து சிரிக்க விடாதம்மா. இப்போ இது மாதிரி நம்ம தூக்கலாம், தாங்கும். நம்ம வந்து இது எவ்வளோ தூரம் வேணாலும் நம்ம ஒரு 100 மீட்ரு, 200 மீட்ரு, 300 மீட்ரு தூக்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரைட்டுங்களா? அடுத்து இது ரெண்டுக்கு அப்புறமும் இது ரெண்டுமே இல்லை, என்கிட்ட சாக்கும் இல்லை, அந்த இடத்துல பெட்ஷீட்டும் இல்லை, என்கிட்ட கம்பும் இல்லை சார், நாங்கள் 2 பேர் தான் சார் நிற்கிறோம், ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்னா. இப்போ இந்த 2 கையை, இப்போ 2 கையை என்ன பண்ணுறாங்க, 2 கை சும்மா அந்த இப்படி நம்ம அந்த பாருங்க கோர்ப்போம், இப்படி கோர்ப்போம். சங்கிலியா இப்போ விளையாடுற பிள்ளைய சங்கிலியில் கோர்ப்போம், இல்லாட்டினா நெல் மூட்டை தூக்குவாங்க. அது மாதிரி இப்போ இதை தூக்கிட்டோம்னா இவரை வச்சு நம்ம அழகாக தூக்கிட்டு போகலாம். இப்போ இவருக்கு ஒரு கையை காலை அடித்து உடஞ்சிருக்கு, இந்த காலை, இப்போ இந்த கால் உடஞ்சிருக்கு.
இப்போ இந்த காலில் அடிபட்டு போச்சு,
இப்போ இந்த காலை அப்படியே தொங்க விட்டு வந்தோம்னா இவங்களுக்கு வந்து அதை கட்டு கட்டி இது பண்ணுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மேலும் ஒரு உடைப்பு உடஞ்சிருக்கும், நம்ம அதை ரெண்டாவது உடைப்புக்கு நம்ம வழிவகை பண்ணக்கூடாது. நம்ம ஏன்னா அவரை சேவ் பண்ணணும்ல, அதனால இதை காலை பிடிச்சிட்டு நம்ம வந்து அந்த 108ல் ஏற்றி விட்டோம்னா இங்கே வந்து சாருங்க வந்து நம்மளுக்கு முதலுதவி கரெக்டாக பண்ணிடுவாங்க, அங்கே பண்ணிடுவாங்க. இவங்க வந்து அடுத்து என்ன பண்ணணுமோ பண்ணிடுவாங்க. இப்போ இது வந்து 2 கை. இப்போ இவர் ஒரு சின்ன வெயிட் கம்மியாக இருக்காங்க, இதோட வெயிட் கூட இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு ஆளை தூக்கணும்னா இதில் 3 கை தூக்கு இருக்கு. இதில் இங்கே பாருங்க, இவரோட 2 கையை, இவரோட ஒரு கை.
கனமான ஆளை தூக்கணும்னா
இவரோட இது வந்து என்னன்னா அந்த நம்ம சேர் இருக்குல்ல, நம்ம சேர் மாதிரியே இருக்கும். இப்போ இவர் இந்த மாதிரி 3 கை தூக்கு. இப்போ இதில் இப்போ தூக்கி இது பண்ணிடலாம்.
இவரை தூக்குங்க.
வாங்க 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 வாங்க, அவரே தூக்கிடுவோம்.
வாங்க முன்னாடி வாங்க. அவரை வாங்க.
இப்போ 3 கை.
கையை தோல்.
அவ்வளோதான். நீங்கள் சிரிக்கக்கூடாது, நீங்கள் பேசணும். இப்போதைக்கு பேசணும் எங்களுக்கு, ரைட்டா? இப்போ இவருக்கு அதே மாதிரி ஒரு காலம் ஏதோ இதாயிடுது. அப்போ நம்ம இது மாதிரி தான் நம்ம ட்ரீட் பண்ணணும். சும்மா நடந்து காட்டுங்க, காட்டினா தானே தெரியும். இப்போ இதெல்லாம் எப்போ நான் பண்ணணும்னா அங்கே போய் நம்ம இந்த இடத்துல 108 வரோம் அப்படின்னா அங்கே பண்ண சொல்லலைண்ணா, நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டருக்கு இருக்கோம்.
ஒரு வயல்ல இருப்போம், கொல்லையில இருப்போம்.
நான் சொல்கிறேன், உங்களை வந்து நான் இதையே செய்ய சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு கை இப்போ இந்த கையில் வந்து எதை வேணாலும் தூக்கலாம். இங்க பாருங்க, எவ்வளோ வேணாலும் இந்த கையை, ஏன்னா நம்மள்ட்ட நம்ம பவர் கையில் தான் அதிகம் இருக்கும்.
வெயிட்டு தாங்கும்.
அப்போ அந்த 4 கை இப்போ நான் 4 ஹேண்ட் மெத்தடு, இந்த மெத்தடில் நம்ம தூக்கிட்டு போகலாம். இப்போ இவரை தூக்கலாம். இவர் தான் இப்போ ஒரு ஹெவி வெயிட்டுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்போ இவரை தூக்கலாம் நம்ம. இதெல்லாமே நம்ம வந்து நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காதப்போ அங்கே போட்டுக்கிட்டே நம்ம அழுதுகிட்டு இருந்தோம்னா எதுவுமே நடக்காது. நம்ம எடுத்த உடனே என்ன பண்ணணும், ஏதாவது அழைப்பு 101க்கோ 112க்கோ இல்லை நம்ம ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட்டுன்னா முடியாது. எங்கே சுற்றி எங்கே நம்ம வந்து முடியணும்னா மருத்துவமனையில் தான் முடியணும். நாங்கள் ரெஸ்கியூ பண்ணாலும் இங்கே தான் கொண்டாடுவோம், 108 கொண்டாந்தாலும் இங்கே தான், நீங்கள் கொண்டு வந்தாலும் இங்கே தான் நம்ம இது பண்ணணும். நம்ம செய்ய வேண்டியது முதலுதவி. இப்போ ஃபயர் ஆயிடுச்சுன்னா தான் உங்கள்கிட்ட இப்போ அதான் அவங்களுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரியும். நாங்கள் அவங்கள வச்சு தான் சொல்கிறோம். இது அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டு தான் இதை நாங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த டெமோவை, ரைட்டா? அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நாங்கள் வந்து சொல்கிறது வந்து அவங்களுடைய கைடில் தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். இப்போ அவங்களுக்கு முன்னாடியே சொல்கிறோம்
கிராமங்கள்ல நாங்கள் வாழைச்சாறு தான் சார் ஃபஸ்ட்டு ஊற்றுவோம்.
அதெல்லாம் ஊற்றக்கூடாது.
என்னன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது. மாவை ஊற்றுனாலும் அந்த இது மேற்கொண்டும் நம்மளுக்கு வந்து கெடுதல் தான். நீங்கள் மாவை ஊற்றுறதும் கெடுதல் தான். ஒன்றே ஒன்று சுத்தமான தண்ணி, அதனால் குள தண்ணியை தூக்கி ஊற்றாங்கன்னா நல்லா குடி தண்ணீராக இருக்குது, அதை ஊற்றி கூல் பண்ணி நேராக இங்கே கொண்டாந்துடணும். இவங்கள்ட்ட கொண்டாந்து ஒப்படைச்சிட்டோம்னா அவங்கள பாதுகாத்துடலாம். இதுதான் எளிமையான முறை, ரைட்டா? அடுத்து வந்து நீங்கள் வந்து மின் அந்த ஒயரு, தரமான ஒயரு, நம்ம எல்லாத்தையுமே வந்து அணைக்கிறது. இன்றைக்கி ஒரு சாப்டர் தான் என்ன நம்ம எடுத்தோம்னா, நான் இன்னைக்கு பூரா இவங்களுடைய வேலையை எடுத்துட்டு நான் உங்களுக்கு சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இருக்கு கடல் மாதிரி இருக்கு. ஏன்னா பாதிப்பு நான் வந்து
இப்போ ஏதோ தலைவர் நிற்கிறாப்புலையே.
இந்த கை இருக்குல்ல, இந்த கையை ஒரு கையை மட்டும்
ஆமாம் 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 ஆமாம், பல பேர் சொல்லிக்கிட்டாங்க.
கால் பலகை உடஞ்சிரும். இதை வச்சுக்கிட்டீங்கன்னா இதுல வந்து இங்கே வாமா, தம்பி இங்க வாங்க.
நம்மளை பற்றி நம்மளுக்கு தானே தெரியும்.
இல்லை, அது அவங்களுக்கு தெரியாத கொடுப்போம் சார், அவங்களுக்கு தெரியாத கொடுப்போம்.
திறமையான திறமையான ஆள். சரி, எடுங்க எடுங்க.
அவ்வளோதான் போதுமா சார்?
அப்படியே வாங்க.
வாங்க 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 வாங்க.
நன்றி நன்றி நன்றி.
இப்போ வந்து அப்படியே இதில் நீங்கள் வந்து இறங்க. இப்போ வந்து உங்களுக்கு அதை வந்து சொல்லி இப்போ இது 3 ஹேண்டு ரைட்டுங்களா? இப்போ இதில் நல்லா இப்படி இப்படி பிடிச்சிக்கோங்கம்மா, நல்லா இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்கம்மா, இப்படி பிடிங்க. அவ்வளோதான்.
சார் இங்கிட்டு வாங்க, வாங்க.
இப்போ இது இல்லை, அவங்க மேடத்துக்கு அவங்களே ரெண்டு பேரும் செய்ய சொல்லி ஒன்றை பார்த்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான்,
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். வாங்க வாங்க வாங்க. நீ ரெடியா இருடா எதுக்கும்.
அவ்வளோதான். இது 3 ஹேண்டு. அடுத்து இதில் 4. இப்போ வெயிட்டானாலும் தூக்கலாம்.
வெயிட்டான ஆளு தூக்கி கழுத்துல கையை போட்டு வச்சுக்கணும். உங்க கழுத்துல, உங்க தோல்ல கையை போட்டு
நம்ம அது மாதிரி போட்டு நம்ம தூக்கலாம். ரைட்டுங்களா? போதுமாம்மா?
போதும் போதும் போதும்.
ரைட். நம்ம அதில் ஒருத்தர் வாங்க, யாராவது ஒருத்தர் வாங்க.
ரெண்டு பேரும் மாமியா பாருப்பாங்களே, அப்படி கிடையாது. சின்ன பையன் தான் எங்கடா?
போட்டோ எடுக்கணும்.
சின்ன பொண்ணு இங்க வா.
உட்காரு, உட்காரு. அந்த மாதிரி கழுத்துல போட்டுக்கலாம்.
விட்டுறாத. கழுத்துல, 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 அவ்வளோதான், அவ்வளோதான்.
Very good, very good.
பிரிக்காதடா தம்பி.
Okay okay okay. இறங்குடா இறங்குடா இறங்குடா.
இதில் நம்ம வந்து சார் 3 ஹேண்டுனா இதை இங்கே பிடிப்பா, இங்கே பிடிப்பா, இங்கே பிடிப்பா.
உடச்சிச்சா உனக்கு? இப்போ வந்து இப்போ நீ இந்த
அவ்வளோதான், அவ்வளோதான்.
நீங்க
இங்கே இங்கே பிடிங்க சார். அவ்வளோதான். இந்த கை பிடிங்க, இங்கே பிடிங்க.
இந்த இந்த கை படி, இந்த கை படி.
அவ்வளோதான். இப்போ இது 3, அவ்வளோதான்.
தம்பி எப்படியா வேண்டாமா?
போதும்.
Okay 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 okay.
இப்போ இதில் நம்ம நல்லா ஃபுல் வெயிட்டானால தூக்கிடலாம். அவ்வளோதான். இது வந்து ஸ்ட்ரெச்சரே இல்லாதப்போ பயன்படுத்துறது தான் இது.
சரி ரைட், போதும் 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 போதும்.
அவ்வளோதான். நெருப்பு அணைஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா அதில் இருக்க ஹீட்டை தண்ணியை ஊற்றிட்டோம்னா அணைஞ்சிரும். அப்போ குளிர் வைக்கிறோம் ஒரு மெத்தடு. இன்னொன்று, அதில் காற்று புகாமல் காற்றை நீக்கிட்டோம் அப்படின்னாலும் அந்த இடத்துல நெருப்பு அணைஞ்சிரும். இப்போ நம்ம வந்து காற்று புகாமல் காற்றை மட்டும் நீக்கினோம்னா இது அணைஞ்சிரும். இப்போ வந்து எரிபொருள் இருக்குது, வெப்பம் இருக்குது, இப்போ ஃபயர் ஆக போகுது. இந்த ஃபயரை நம்ம எப்படி அணைக்கிறோம் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டெமோ. அவ்வளோதான். போதும். இதை ஃபயர் பண்ணு.
சார் அங்கே திரும்ப.
இப்போ ஃபயர் ஆயிடுச்சு. இந்த ஃபயரை இப்போ அணைக்கிறது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வீட்டில் இருக்க சேலையை தூக்கி அணைக்கக்கூடாது. ஏதோ ஒரு பெட்ஷீட்டு கனமானதை என்ன பண்ணுவோம், ஓடிடக்கூடாது. பதட்டத்தில் விட்டுட்டோம்னா ஃபுல்லாக ஃபயர் ஆயிரும். இந்த குப்பை குழிய குப்பை இருக்கிறத பூரா கொண்டாந்து ரூமுக்கு பக்கத்துலேயே இப்படி அணைஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. பெட்ரோலு டீசலு இந்த நம்ம ஃபயர் ஆகிறத பூரா பக்கத்தில் அடுப்படியில் வச்சுட்டோம்னா மேற்கொண்டு ஃபயர் ஆயிரும்.
என்ன கிடையாது போக.
ஆமாம். இப்போ ராங். இப்போ வந்து இவர் அணைக்கிற மாதிரி அணைக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, இப்போ அப்படி அணைச்சோம்னு வச்சுக்கோங்க அணையும். பட்டு
அப்படி அணைக்கக்கூடாது.
அணைச்சு காட்டுங்க சும்மா அணையும். இப்போ அணையில என்ன ஆகும்னா இந்த சேலையில இப்படியே வந்து பிடிச்சிரும். பிடிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? ஒருவேளை இப்போ அணைஞ்சிருச்சு. அணைஞ்சது என்ன ஆகும்? ஒருவேளை ஒரு மேலே பட்டுருச்சுனாக்க என்ன ஆகும்? மேலே நம்ம மேலையும் பிடிச்சிக்கிறோம். அந்த பொருளோட போயிருக்கோம். இப்போ கேட்டீங்களா?
காலை காலை கவுண்ட் பண்ணணும்.
பாருங்க,
காலை கவுண்ட் பண்ணணும். காலை கவுண்ட் பண்ணணும்.
ஸ்லோவாக போடு.
நம்முடைய காலு உடம்பு
நம்ம மேலே படாம
நம்ம மூஞ்சிய முகத்தையும் திருப்பிக்கணும். ஏன்னா முகத்துலையும் அந்த அந்த வெப்பம் பற்றக்கூடாது. இப்போ ஃபுல்லாக அணைஞ்சிடும். இப்போ இதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு அணைச்சி காட்டிடுங்க. ஏன்னா நீங்கள் நாங்கள் பண்ணுறது மட்டும் என்னமோ இது நீங்கள் இங்கேருந்து அணைச்சின்னு வச்சுக்கோங்க, இந்த நெருப்பு நம்ம மேலே வந்து இதாயிரும்.
கீழே இணைச்ச பட்டுரும் பட்டுரும்.
பட்டுருச்சுன்னா நம்ம அடுத்து நம்ம மேற்கொண்டு நம்ம மேலே இதாயிரும். இப்போ இந்த பக்கம் அணைங்க, மூஞ்சி அந்த பக்கம் திரும்பிக்கங்க, உங்கள் மூஞ்சிலோட அந்த வெப்பம் படாது, அவ்வளோதான்.
மெதுவா மெதுவா கவர்ச்சி மாதிரி
அடுத்து நம்ம ஸ்டெப்பு வந்துட்டோம்னா அதை அணைஞ்சிரும். ரைட்டுங்களா? இந்த மெத்தடில் தான் நம்ம அணைக்கணும். யாராவது வேணா யாராவது அணைச்சி காட்டுறீங்களா?
பாட்டு வருங்க.
போதும் விடுங்க.
ஸ்டாப் ஸ்டாப். நெருப்புடா நெருங்குடா பாருங்களா போடு.
இப்போ நம்ம வந்து நம்ம
ஒரு ஸ்டெப்பு உள்ள போங்க.
ஈர சாக்கா வச்சுக்கோங்க. அம்மா, ஈர சாக்கா வச்சுக்கோங்க எப்பவுமே.
முகமும் அந்த ஹீட்டில் படக்கூடாது, நம்ம உடம்பு அந்த ட்ரெஸ்ஸும் பற்றக்கூடாது. அது மாதிரி இங்கே இந்த பக்கமாக இருந்த அணைங்க, அவ்வளோதான்.
காற்றை
உள்ளே இருக்க பவுட்ரு வரும். பவுட்ரு அதாவது அது என்ன mono ammonium phosphate.
மூணு
Mono ammonium phosphate வந்து வெளியாகும். வெளியாகி அந்த இடத்துல இப்போ ஒரு ஒயரில் ஃபயராகி போயிட்டு இருக்குன்னா அது என்ன ஆகும், போயிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்த நெருப்பு எங்கே பரவலாகிறதுக்கு வரையும் போயிட்டு இருக்கும். அது நம்ம அந்த இடத்துல இந்த அடித்து தடை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதுக்கப்புறம் எக்ஸ்டன் ஆகாது. நம்ம ஓடி வந்துட்டோம்னா அது ரூம் பூரா பரவி நம்ம நம்ம வளாகத்துக்கே போயிடும், பரவிடும். நம்ம அந்த ஒரு இடத்துல இருந்தே தடுத்துடலாம். அதுக்கு தான் இதை வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு இடமும் வச்சுருப்பாங்க. இதை நம்ம வீக்லி ஒன்ஸாவது பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து தீயே வராது, அது ஒரு நம்பிக்கை. அது அந்த நம்பிக்கையிலேருந்து நம்ம மாற்றம் இல்லை. ஒருவேளை வந்தால் அந்த நேரத்தில் இது வெளியே என்ன ஆகும், இதுக்குள்ளே ஒரு குளவி போய் அதில் அடைச்சிரும், கட்டிடும். நம்ம இதை பார்க்கவே மாட்டோம், இதை தொங்கிட்டே இருக்கும்.
சார், நெருப்பு வச்சு இதை அணைச்சு காமிங்க.
இதை இது இதாயிரும்.
நெருப்பு வச்சு அணைச்சு காமிங்க.
என்ன ஆகும், உள்ளே போய் கூடு கட்டிடும். கூடு கட்டினோடனே என்ன ஆகும், நம்ம இதை ஆன் பண்ணோம்னா இது செயல்படாது. செயல்படாதுல்ல. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது அதை சுழற்சி முறையிலையாவது இதில் என்ன ஆகும், இந்த கிளிப்புக்குள்ளே இதில் போய் கூடு கட்டிடும். அப்போ இதுக்குள்ளே கூடு கட்டிருச்சுனாலும் அல்லது இதில் கூடு கட்டிட்டா எதில் கூடு கட்டினாலும் நம்மளுக்கு வந்து இது பயன்படாது. அப்போ நம்மளுக்கு எப்போவோ 10 வருஷமோ ஒரு வருஷமோ அந்த ஒரு தரம் இழப்பு வந்தால் நம்ம வாழ்க்கையில அதை சரி பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இழப்பீடு வந்துடும். அப்போ அதனால நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் பார்க்கறதுல என்ன இருக்கு, பயன் தானே. நம்ம இழப்பீடு எந்த காலத்துலையுமே நம்ம ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பீடு வந்துட்டா அப்போ நம்ம மாதம் ஒரு முறை இதை பார்த்துடலாம்ல. அதான் இதுக்கு இதை வந்து நம்ம சரி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது சின்னதாக இருக்கையில் இதை நம்ம இதை ஆன் பண்ணி டீப்பை விட்டோம்னா இதில் அந்த மோனோ அம்மோனியம் பாஸ்பேட்டு அந்த பவுட்ரு, அதாவது அது ஒரு தீயை அணைக்கக்கூடிய பவுட்ரு, இந்த குளிர்விக்கிற மெத்தட் மாதிரி அது அப்படியே அந்த தீயில பரவிருச்சுன்னா படர்ந்துடும், அப்படியே படர்ந்து அதை அணைச்சிரும், அவ்வளோதான்.
அந்த இது எடுத்து வாங்க.
வந்து அந்த ஓப்பனிங் டேட்லேருந்து க்ளோசிங் டேட் 2 வருஷம் தான், அதுக்கு மேலே அது யூஸ் ஆகாது.
வேற வேற இருக்குமா?
நம்ம அதை
நம்ம ஏன் ரூம் புள்ளி வந்துருச்சு அது பாரு, அதை எடுத்து வாங்க.
ஏன் இப்படி இருக்கு பாருங்க. ஓ, அது அது ரைட் ரைட்.
ப்ரெஷர் கேஜ் சார் இது.
ஆமா.
கிரீன்ல இந்த ஆம்ப் வந்து கிரீன்ல இருக்கு.
ஓ, சரி சரி சரி. ஓ, அதான் ரெகுலரா வந்து ப்ரெஷர் இது பண்ண சொல்றாங்களா?
ரெட்டுக்கு வந்து
சார், அதான் நம்ம வந்து வீக்லி ஒன்ஸு அல்லது வந்து ரப்பர் தாங்க
ஒரு சில இது வந்து மெட்டல்ல முறுக்கி இருக்கும் சார்.
மெட்டலில் முறுக்கியிருந்தா அவுக்கணும். இப்போல்லாம் அதை எளிமையாக கொண்டாந்துட்டாங்க.
ஓ, ஓப்பன் பண்ணுங்க.
இப்போ எல்லாம் டேக்கெல்லாம் இருக்குது, ரப்பர் தான்.
நான் இது பண்றேன். ஜானி வாப்பா, ஜானி வா.
இப்போ அணைய நீங்களும் போங்க,
எடுத்து எடுத்து அடி.
நீங்களே போங்க அடிங்க.
இது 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 இங்க இங்க இருந்து இங்க இருந்து பக்கத்துல போடாத.
ஐயா அங்கிட்டு வாங்க, எட்டி வாங்க ஐயா.
ஸ்லைஸ் பண்ணணும்.
ஸ்லைஸ் பண்ணுமா? போடு போடு போடு.
போங்க. அவ்வளோதான்,
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இல்ல, நல்லா அடிங்க.
இல்லை இல்லை இல்லை,
அந்த இதை
அது மேலே அடி. விட்டு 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 விட்டுறியா?
அவ்வளோதான்.
இன்னொரு ஆள் லேடிஸ் ஒருத்தர் வாங்க.
இன்னொன்று
வாங்க, யார் யார் வாமா.
சார், பவுட்ரு யாராவது இதை எடுத்து சொல்கிற அதை வந்து
பார்பஸ் அதான் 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 விட்டு.
சூப்பராக இருக்கு.
ரெட்டாக இருந்துட்டா முடிஞ்சிடும். அது வந்து பவுடர் இருந்தாலும் யூஸ் ஆகாது, அந்த இது கேஸ் இதாயிரும். அடுத்து நம்ம வந்து குளவி போய் கூடு கட்டி இருந்தாலும் யூஸ்.
உனக்கு எடுத்தியா?
இதை கையில பிடிச்சிக்கங்க, இதை இங்க பிடிச்சிக்கங்க, அங்க பாருங்க, வேற எங்கேயும் பார்க்க கூடாது.
அந்த இந்த டீப்பு வந்து அந்த பாயிண்ட்ல போய் இது பண்ணணும்.
அந்த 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 இது பாருங்க, அப்படி அப்படி அடிக்கணும்.
அது மாதிரி அவ்வளோதான்,
நல்லா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ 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 போதும் போதும்.
அவ்வளோதான், அவ்வளோதான். இதை விட்டு போங்க. அவ்வளோதான். இதான் இதை எல்லாருமே வந்து நம்ம நான் சொன்னதை வந்து ஃபாலோ.